பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இன்னைக்கு காலையில் மஞ்சளில் பொரியான் வந்திருக்கு அப்படின்ட்டு ஒரு விவசாயி வந்து சூடோமோனஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. நம்மளும் கொடுக்கறதுக்கு தோட்டத்துக்கு போகும்போது பார்த்தா அங்கே வந்து அது பொரியான் இல்லை, சத்து பற்றாக்குறை, பொட்டாஸ் வந்து பற்றாக்குறையாக இருக்கிற சிம்டம்ஸை அதை காட்டுச்சு. அப்புறம் அவரை வர சொல்லி மருந்தை மாற்றி கொடுத்தேன். விவசாயிகள் பொதுவாகவே என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, மஞ்சளில் இலை கருகுச்சு அப்படின்னாவே அது பொரியான்னு நினச்சிட்டு மருந்தை சூடோமோனஸ் கொடுங்க அப்படின்ட்டு வந்துடுறாங்க. அது தவறான முறை. ரெண்டு விஷயங்கள் விவசாயிகள் நல்லா புரிஞ்சுக்கணும். இலை வந்து கருகிறது, சத்து பற்றாக்குறையினாலையும் கருகும், நோய் வந்தாலும் கருகும். ரெண்டு இடத்துக்கும் இலை கருகும். அது எப்படி கருகுது, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு என்ன மருந்து அப்படிங்கிறதா இந்த பதிவு. பதிவுக்குள்ள போகலாம். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இப்போ ரெண்டுமே மஞ்சள் இலை தான். இதுவும் கருகித்தா இருக்கு, இதுவும் கருகித்தா இருக்கு. இந்த ரெண்டு கருகணத்துக்கு ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. இதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகளை கொடுக்க வேணும். பாருங்க, இங்க ஒரு இடத்துல ப்ரௌன் கலராக இருக்கு, சுத்தியும் மஞ்சளாக இருக்கு. இங்கே ப்ரௌனாக இருக்கு, சுத்தியும் மஞ்சளாக இருக்கு. திட்டு திட்டா இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் டாட் டாட்டா இருந்தால் இது வந்து பொரியான் வந்து தாக்கியிருக்கு, இலைப்புள்ளி நோய் தாக்கியிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கான மருந்து சூடோமோனஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும், லிச்சினிஃபார்மிஸ் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் கலந்து காலையில் அல்லது சாயந்தரமாக கொடுத்தோம் அப்படின்னா இந்த பொரியான் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். இந்த இலை மாறாது, இது வந்தது வந்த மாதிரியே தான் இருக்கும். அடுத்த இலைகள் வந்து வர்றது அப்படி ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்கும். இந்த மாதிரி டாட் வந்து இருக்காது. இது வந்து பொரியான். இப்போ இதுவும் கருகி இருக்கு. ஆனால் இதில் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பார்டரில் தீயில வேகிற மாதிரி வந்துட்டு போகுது பார்த்தீங்களா? இந்த இடம் காமிங்க, இந்த இடம் பார்த்தீங்களா? இந்த இடம் கருகி இருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக தீ பிடிச்சி வேகிற மாதிரி போகுது. இந்த ஓரக்காலில் இப்படி தீயில வேகிற மாதிரி வெந்துட்டு போச்சு அப்படின்னா இது வந்து பொட்டாஸ் பற்றாக்குறை. உங்க மண்ணில் பொட்டாஸ் குறைவா இருக்கு. இந்த மஞ்சள் கேட்குது எனக்கு பொட்டாஸ் கொடு அப்படின்னு கேட்குதுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பொட்டாஸ் பாக்டீரியாவை ஒரு ஏக்கராவுக்கு 3 லிட்டர் 200 லிட்டர் பேரல கலந்து தரை வழியில கொடுத்து விட்டீங்க அப்படின்னா உங்க மண்ணில் எங்கெல்லாம் பொட்டாஸ் இருக்கோ அதையெல்லாம் எடுத்து அணி திரட்டி கொடுத்து உங்க பயிருடைய பொட்டாஸ் தேவைகளை நிவர்த்தி செஞ்சு அடுத்து வரக்கூடிய இலை வந்து கருகாம ஃபுல்லா பச்சை கலர்ல இருக்கும். இன்னொரு முறை சொல்றேன், உங்க மஞ்சள் இலைகள்ல புள்ளி புள்ளியா இருந்துச்சுன்னா அது வந்து இலைப்புள்ளி நோய், அதுக்கு வந்து சூடோமோனஸ் லிச்சினிஃபார்மிஸ், இந்த ரெண்டு மருந்தையும் இலைகள் மேலே காலையில் அல்லது சாயந்தரம் தெளிச்சு விடுங்க. அதே இலைகள் ஓரத்தில் தீயில வேகிற மாதிரி வெந்துட்டு போச்சு அப்படின்னா அது வந்து பொட்டாஸ் பற்றாக்குறை. அதுக்கு ஏக்கராவுக்கு 3 லிட்டர் பொட்டாஸ் பாக்டீரியாவை தரை வழியில கொடுத்தீங்கன்னா அது நிவர்த்தி ஆயிரும். இப்போ நோய் எது, சத்து பற்றாக்குறை எது அப்படின்னு விவசாயிகள் நீங்களே தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்துகளை நீங்க எங்க வேணாலும் தமிழ்நாட்டில் நீங்க எங்க வேணாலும் நான் மருந்தை சொல்லிட்டேன், அதை வாங்கி கொடுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து அனுப்பி வைக்கிறோம். இந்த மாதிரி முறைகளை நீங்க கத்துட்டு விவசாயத்துல ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.